தமிழ் மண்ணின் மைந்தன் வீரன் காளையன். ஆத்தாடி ஆத்தா, நான் ஓடிடுவேன் காத்தா. நாலு கால் பாய்ச்சலில் நான் பறந்திடுவேன் சிட்டா. பக்கத்தில் வந்தாலே உன் குடும்பத்துக்கு காட்டுவ மொத்தத்தில் டாட்டா. என் கொம்புகளை தொட்டால் உனக்கு யமலோகத்தில் பட்டா. நான் கர்ஜிக்கும் கொம்புள்ள பாயும் சிங்கமடா, பளபளக்கும் ஜொலிக்கும் கருப்பு தங்கமடா. என்னை நெருங்கினால் நான் யார் என்று காட்டுவேனடா. வாடி வாசலில் நின்று ஆடி எவரையும் வெல்வேனடா. தமிழ் மண்ணில் பிறந்தேன், தினமும் படைப்பேன் வரலாறு. உன் குடல் சரிய குத்துவேன், செலவு உனக்கு பல நூறு. வீரம் கொப்பளிக்க ஓடுவேன், வெல்வேன் சொகுசுக்காரு. ஊர் ஊராக பாய்ந்திடுவேன், வாங்குவேன் நல்ல பேரு. நான் கர்ஜிக்கும் கொம்புள்ள பாயும் சிங்கமடா, பளபளக்கும் ஜொலிக்கும் கருப்பு தங்கமடா. என்னை நெருங்கினால் நான் யார் என்று காட்டுவேனடா. வாடி வாசலில் நின்று ஆடி எவரையும் வெல்வேனடா. நான் இருந்தா உந்தன் பட்டி செல்வத்தால் நிறையுமடா. தினம் தினம் என்னை பார்த்தால் உனக்கு நெஞ்சுரம் பெருகுமடா. நான் தெருவில் சிலிர்த்து நடந்தால் உலகிற்கு எந்தன் வீரம் தெரியுமடா. என்னுடன் சேர்ந்து வாழ்ந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்குமடா. நான் கர்ஜிக்கும் கொம்புள்ள பாயும் சிங்கமடா, பளபளக்கும் ஜொலிக்கும் கருப்பு தங்கமடா. என்னை நெருங்கினால் நான் யாரென்று காட்டுவேனடா. வாடிவாசலில் நின்று ஆடி எவரையும் வெல்வேனடா. உன் வீட்டில் ஒருவனாய் வாழும் செல்ல பிள்ளையும் நான் தானே. உன் அன்பில் உருகி வளர்ந்து பேர் சொல்லும் பிள்ளையும் நான் தானே. நீ கொடுத்த பயிற்சியால் தலை நிமிர்ந்து சாதித்த பிள்ளையும் நான் தானே. அடுத்த ஜென்மத்தில் உன் மகனாய் வீட்டில் பிறக்கப் போகும் முதல் பிள்ளையும் நான் தானே. நான் கர்ஜிக்கும் கொம்புள்ள பாயும் சிங்கமடா, பளபளக்கும் ஜொலிக்கும் கருப்பு தங்கமடா. என்னை நெருங்கினால் நான் யாரென்று காட்டுவேனடா. வாடி வாசலில் நின்று ஆடி எவரையும் வெல்வேனடா. நான் தான் தமிழ் மண்ணின் மைந்தன், உங்கள் வீரன் காளையன்.